ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் வந்துட்டோம். ரூம் கொடுத்துருக்காங்க. ரூமில் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு காலையில் ஸ்பாட்டுக்கு போகணும். வாங்க ரூமுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கீழே போக வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட்லான்னு வந்தேன். சரி வாங்க டீ சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், குலசேகரப்பட்டினம் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் பக்கத்தில் தான் ரூமு. உண்மையிலே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அவங்க முத்தாரம்மன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அவங்கள போய் பார்த்துட்டு வருவோம். ரூமுக்கு பக்கத்தில் டீ சாப்பிட்லான்னு வந்தோம். இப்போ தான் கடை திறந்துட்டுருக்காங்க. மணி நாலாவது. ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து டீ சாப்பிடுவோம். ஏன்னா அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ காஃபி சாப்பிட்லான்னு பார்த்தோம். அவர் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் போட்டு கொடுத்துறேன் அப்படின்னாரு. சரி அப்படியே நம்ம முத்தாரம்மன் கோயில் எத்தனை மணிக்கு திறப்பாங்கன்னு கேட்டேன். ஆறு மணிக்கு தான் திறப்பாங்கன்னாரு. சரி அதுக்கு முன்னாடி போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். அப்புறம் காஃபிலாம் சாப்பிட்டு குளிச்சுட்டு திரும்ப கோயில் திறந்ததும் வருவோம். வாங்க, கோயில் பக்கத்துலேயே தான் ரூமு. ஃப்ரெண்ட்ஸ், முத்தாரம்மன் கோயில் வந்துட்டோம். ரொம்ப விசேஷமான அம்மன் இவங்க. நாங்கள் இந்த திருவிழா டைமில் வருவோம். தாண்டவங்காடு, அழகப்பாபுரம், அப்புறம் தெற்கு தாண்டவங்காடு அது வருவோம். சக்தி வாய்ந்த அம்மன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திறந்துடுவாங்க, ஒரு ஆறு மணிக்கெலாம். வாங்க, அவங்களோட ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றிருப்போம். எங்கன்னா நம்ம முத்தாரம்மன் கோயில் வாசலில் நிற்கிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க. குலசேகரப்பட்டினம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், இந்த மாதிரி குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன், ஸ்ரீ முத்தாரம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. உண்மையிலே ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கெல்லாம். வருஷம் வருஷம் அவங்களோட திருவிழாக்கு நாங்கள் வருவோம். எல்லா ஊர்லேயும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிலாம் வைப்பாங்க. அதில் வந்து நாங்கள்லாம் பங்கெடுத்துப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவோட கோயில் பக்கத்துலேயே நம்மளுக்கு நிகழ்ச்சி இன்றைக்கி. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து அம்மாவை பார்ப்போம். முத்தாரம்மன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் பார்த்துட்டு வந்தோம். அதுக்குள்ளே காஃபி ரெடி ஆயிடுச்சு. காஃபி குடிச்சிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலுக்கு போகலாம். ஒரு பைரவர், ரெண்டு பைரவர் வந்திருக்காங்க கடைக்கு. பிஸ்கெட் சாப்பிட்லாம் வாங்க, பிஸ்கெட் சாப்பிட்லாம். இந்தாங்க.
அவங்க பிஸ்கெட் சாப்பிட்டு போயிடும். செல்ல குட்டிங்க, நம்ம வீட்டில் இருக்க மாதிரியே இருக்காங்க, டேனி மாதிரியே இருக்காங்க. வாங்க நம்ம காஃபி சாப்பிடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிடலாம். நம்ம குலசை முத்தாரம்மன் கோயில் பக்கத்தில் இருக்க கடை. என்ன கடை நான் பேர்? பிஎஸ்கேவா? பிஎஸ்கே. நல்லா இருக்குண்ணா காஃபி, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. அப்படியே வரும்போது என் மனைவி அம்முக்கும் வாங்கிட்டு வந்துட்டேன். நானும் அது ஒரு காஃபி வாங்கிட்டு வந்தேன் எக்ஸ்ட்ரா. வாங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம், குளிச்சு ரெடி ஆகிட்டோம். இப்போ முத்தாரம்மன் கோயில் முத்தாரம்மன் கோயில் போகிறோம் சாமி தரிசனம் பெறத்துக்கு.
கோயில் சாமி தரிசனம்.
வாங்க போகலாம். முத்தாரம்மன் கோயில் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வரும்போது நட திறக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், முத்தாரம்மன் கோயில் வந்துட்டோம்.
ஆ
இப்போ நட திறந்துட்டாங்க. போயிட்டு சாமியை பார்த்துட்டு வரோம், அம்மனை பார்த்துட்டு வரோம்.
ஏதாவது சொல்ல போகிறாங்க.
முத்தாரம்மன் திருக்கோவில் சாமியை பார்த்துட்டோம். பழம் கொடுக்குறோம். வாங்க, அங்கே ஒரு பஸ் இருக்குது, அவங்களுக்கு கொடுக்கலாம். வாங்க வாங்க அம்மா.
அது அவ்வளோதான் முட்டிட்டு.
ம் இதோ பேச தெரியணும். நல்ல ஒரு
சாப்பிட்டாரு. அவருக்கு அவருக்கு ஒன்று கொடுமா, பாவம். இவர் நிறைய சாப்பிட்டாரு.
முத்தாரம்மனை பார்த்துட்டு தரிசனம் பெற்றோம்.
பார்த்து பார்த்து பொறுமை.
முத்தாரம்மனை பார்த்து தரிசனம் பெற்றுட்டு பசு வெளியிலே இருக்காங்க. அழகாக நம்ம கையில் ஊட்டிக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது, முத்தாரம்மாவோட தரிசனம். ஆனால் வாங்க வாங்க, நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. காலையில் ஃபஸ்ட்டு அவங்க ஓப்பன் பண்ணதுமே அவங்கள வந்து பார்த்தோம். ரொம்ப அந்த பாக்கியம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதேமாதிரி பசுவும் இங்கே இருக்க பசுங்களாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அழகாக வந்து வாழைப்பழம் கையிலேயே வாங்கிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கொஞ்சுறாங்க வேறு. நல்ல ஒரு இதுவாக எல்லா வீடியோவும் நம்ம இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ரொம்ப சந்தோஷம். முத்தாரம்மனோட அருள் எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா சொல்லலை, அந்த சைடும் நம்ம நிறைய பசு இருந்தாங்க. அழகாக கையில் வாங்கிக்கிறாங்க.
சரி, உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான்.
ம் பின்னாடி போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம்னா முத்தாரம்மன் கோயிலில் இருக்கோம். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் இருக்கோம். நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது காலையிலேயே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா வந்து காலையிலேயே ஃபஸ்ட்டு பார்த்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்பயுமே வந்து தசரா டைமில் வருவோம். இந்த வாட்டி நம்ம ஃப்ரீயாக அம்மாவை பார்த்தோம். ஃபஸ்ட்டு காலையில் வந்ததுமே ஆறு மணிக்கு நட திறந்தாங்க. அழகாக பார்த்தோம் அம்மாவை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு அம்மா பார்த்துட்டு. இங்க பசங்க இருந்தாங்க, அவங்களையும் பார்த்துட்டு போறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பழம் வேற கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு.
எட்டு மணிக்கு நிகழ்ச்சி ஸ்டார்ட்டு. வாங்க அங்கே போகலாம்.